T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் Nainar Nagendran அந்த கட்சியுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாதம் நிறைவடையுது இன்னையோட. இந்த ஒரு மாத காலத்தில் அவருடைய செயல்பாடுகள் என்னவா இருக்குது, அந்த செயல்பாடுகள் மூலியமாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தகைய விளைவுகளை அது ஏற்படுத்த போகுது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி எப்போது பேசு பொருளாச்சு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன், இல கணேசன், தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி பல பேர் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் இப்படி பல தேர்தல்களையும் அந்த கட்சி அவங்க தலைமையில் எதிர்கொண்டிருக்கு. அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க, திமுகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க, சட்டமன்றத்துக்குள்ளே தங்களுடைய எம்எல்ஏக்களை பிரதிநிதிகளை கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. இப்படி எல்லாமே இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் ஒரு பிரதானமான ஒரு கட்சியாக பாஜக பார்க்கப்பட்டதா கடந்த இருபது ஆண்டுகளில் அப்படின்னு பார்த்தா இல்லை. வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஆட்சி கட்டில் வராங்க. மத்திய அரசில் தொடர்ச்சியாக மூன்று முறை ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டில் அவங்க ஒரு பெரிய அளவுக்கான பெனட்ரேஷனை பண்ண முடியாமையே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அண்ணாமலை அப்படின்ற ஒரு அதிகாரி, காவல்துறையில் பணியாற்றியவர் வந்துட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக நியமனம் செய்யப்படுறாரு. எல்லாருக்குமே ஆச்சரியம். நேரடி அரசியல் அனுபவமோ இல்லாட்டி முக்கியமான அரசியல் ஆளுமையினுடைய ஒரு நட்போ இல்லை தமிழ்நாட்டுக்கு மிக பரிச்சயமான முகமாவோ இல்லாத ஒருவர் எப்படி வந்துட்டு தமிழக பாஜகவோட கொண்டு போவார், அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் எப்படி அவரை அனுசரிச்சுப்பாங்க, ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெலாம் இருந்தது. ஆனால் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் அண்ணாமலை செய்த அரசியல் சாதுரியம் அப்படின்னு சொல்கிறதா இல்லை அரசியல் காய் நகர்த்தல்கள், அரசியல் சதுரங்கத்தில் அவர் எடுத்து வைத்த முடிவுகள், நகர்வுகள் அப்படின்னு சொல்கிறதான்னு தெரியல. கண்டிப்பாகவே தமிழக பாஜகனாலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் ஆரம்பத்தில் இருந்தது. அவர் பதவியேற்ற முதல் ஓராண்டு காலத்தில் அத்தகைய ஆளுமைகளை, அத்தகைய நபர்களை அவர் கட்சியிலிருந்து படிப்படியாக ஓரங்கட்டுறார். அதுக்கு அவர் செய்த விஷயங்கள் வந்துட்டு வீடியோக்களை வெளியிட்டார், பல தகுடு தத்தங்களை செஞ்சார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் அது பெருசாக எடுபடலை. இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் அரசியல் கட்சிகளுக்கு தேவை, அப்போ தான் மக்கள் மன்றத்தில் போய் சேர முடியும் அப்படின்றது அண்ணாமலை மேலே இருந்த ஒரு விமர்சனமாக இருந்தது, ஒரு சிலருடைய நம்பிக்கையாக இருந்தது. அடுத்த கட்டமாக அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட், எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் அது தரவுகள் சரியோ தவறோ எல்லாவற்றையும் எதிர்கொள்கிறது, பேசுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை அண்ணாமலை தொடர்ச்சியாக பண்ணார். ஆனால் ஊடகவியலாளர்களை அவர் எதிர்கொண்ட விதம் ரொம்பவே தவறாகவும் இருந்தது. அவர்களை உரிமையில் பேசுறது, அவதூறான சொற்களால் எள்ளி நகையாடுறது அப்படின்ற சில விஷயங்களையும் அவர் மாட்டினார். உடனே அண்ணா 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 அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பூசி சந்தனத்தை பூசி அதை மறைக்கக்கூடிய ஒரு சாதுரியமும் அவர்கிட்ட இருந்தது. இப்படிப்பட்டவராக இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில் அண்ணாமலை ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருந்தார். அந்த கூட்டணி உருவாகும் போதும் சரி, அந்த கூட்டணி உடையும் போதும் சரி, அண்ணாமலை ரொம்பவே ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணார். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி சில மாதங்களுக்கு முன்பாக முடிவாயிருக்கு. அது ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி தான் முடிவாயிருக்கு. ஏன் அப்படி முடிவாச்சு அப்படின்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்துவதற்கு ஒரு பலமான ஒரு வலுவான நிறைய கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி தேவைன்றது அதிமுகவோட கணக்கு. அதே போல் பாரதிய ஜனதாவும் நம்மளுடைய பொது எதிரி திமுக, அதனால் நம்ம கரம் கொடுத்து தான் செயல்படணும் அப்படின்றப்போ அதுக்கு தடைக்கல்லாக இருந்தவர் வந்துட்டு அண்ணாமலை. அதனால் கட்சி தலைமை அவர் அப்படி ஓரம் கட்டிட்டு Nainar Nagendran அப்படின்ற திருநெல்வேலி தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவரை அந்த கட்சியுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. கடந்த மாதம், அதாவது ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக Nainar Nagendran பொறுப்பேற்றார். இன்றோடு மே மாதம் பதினோராம் தேதியோடு அவர் பதவியேற்று ஒரு மாதம் நிறைவடைகிறது. இந்த ஒரு மாதத்தில் தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு முக்கியமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதில் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாட்டை அவர் எப்படி கொண்டு போய் வச்சார், மக்கள் மன்றத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்காரு, பல அதிரடியான திருப்பங்களுக்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்காரா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா அவர் பதவியேற்றும் போதே இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு இந்தியா முழுக்க மிக பெரும் பேசுபொருளாக இருந்தது. பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு சட்ட ரீதியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது தமிழக பாஜக மேலே இல்லை பொதுவாக பாரதிய ஜனதா கட்சி மேலே வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு சிறுபான்மை நலனுக்கு எதிரானது அப்படின்ட்டு. இவர் கட்சி பொறுப்புக்கேற்ற பிறகு அதை அந்த கூற்றை மறுக்கும் விதமாக, இல்லை அவர்களை அரவணைச்சு கொண்டு போகும் விதமாக, இல்லை அவருக்கு நம்பிக்கை விட்ட விதமாக பெரிய நடவடிக்கைகளோ இல்லாட்டி முயற்சிகளோ எடுத்தாரான்னு பார்த்தா அப்படி எதுவும் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்த கட்டமாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த ஒரு வழக்கு. அது ஆளுநர் வந்துட்டு சட்டசபையால் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாக்களை வந்துட்டு ஒப்புதல் தராமல் காலம் தாழ்த்துறாரு, அதுக்கு ஒப்புதல் தரணும், அதுக்கு ஆளுநருக்கு உத்தரவிடணுன்றது திமுகவோட பிரேவாக இருந்தது. அதில் உச்சநீதிமன்றத்துடைய இருநபர் அமர்வு என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. மேலும் மூன்று மாதம் ஒரு காலக்கெடு ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கு இந்த மாதிரியான இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. இதை தமிழ்நாடு அரசு குறிப்பாக திமுகவும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வெற்றியாக கொண்டு போய் மக்கள் மன்றத்தில் வைக்கிறாங்க. அதாவது மாநில சுயாட்சி நாயகர் அப்படின்ற ஒரு பட்டத்தை தி மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அந்த கட்சியினர் கொடுக்க, அது தொடர்பாக பல்வேறு பொதுக்கூட்டங்கள், கொள்கை விளக்க பிரச்சாரங்கள், பாராட்டு விழாக்கள், இப்படி நிறைய விஷயங்களை திமுக அடுத்தடுத்து கொண்டு போகுது. இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான தீர்ப்பை நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, இல்லை இது சட்ட ரீதியான ஒரு விஷயந்தான், இதுக்கு இவ்வளோ பெரிய அரசியல் முக்கியத்துவம் தர தேவையில்லை, இன்னும் பல பல்வேறு வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்ற எந்த ஒரு எதிர்வாதத்தையோ இல்லாட்டி அதுக்கு கவுண்டர் சொல்லுவாங்க இல்லையா, திமுக ஒரு நடவடிக்கை எடுக்குதுன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அதுக்கு ஒரு கவுண்டர் ஏதாவது ஒரு ஆக்ட் பண்ணணும் இல்லையா? இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாகவும் அதைத் தொடர்ந்து திமுக எடுத்த பல்வேறு விழாக்கள் தொடர்பிலையும் அதில் எந்த விதமான கவுண்டரையும் nainar nagendran எடுத்து வைக்கலையோ அப்படின்றது தெரிய வருது. அதே போல் செந்தில் பாலாஜி, பொன்முடி உள்ளிட்ட அந்த அமைச்சரவை மாற்றம் இருக்கு இல்லையா, இதை தங்களுக்கான ஒரு வெற்றியாக எதிர்கட்சிகள் எடுத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜி மேலே ஒரு வழக்கு போடுறாங்க, செந்தில் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. உச்சநீதிமன்றமே காலக்கெடு விதிக்கிறாங்க, உங்களுக்கு வந்துட்டு ஜாமீன் வேணுமா இல்லாட்டி அமைச்சர் பதவி வேணுமான்ட்டு. உடனடியாக எனக்கு வந்துட்டு ஜாமீனை மையமாக வச்சுட்டு அமைச்சர் பதவி அவர் ராஜினாமா செய்கிறாரு. இன்னொரு பக்கம் பொன்முடி வந்து சைவம் வைணவம் குறித்து ரொம்ப ஒரு ஆபாசமான தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் எதிர்கட்சிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்டு மாதிரியான ஒரு விஷயம். எங்களால் தான் இந்த அமைச்சரவை மாற்றமே நடந்தது, இது திமுகவுடைய வற்புறுத்தினால ஒன்றும் நடக்கலை, எதிர்கட்சிகளுடைய நெருக்கடியினால தான் நடந்தது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி எடுத்த பல்வேறு விஷயங்கள், நாங்களாம் வந்துட்டு இவ்வளோ போராட்டங்களை முன்னெடுத்தோம், இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயம் நாங்கள் தான் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரியான கிளைம் பண்ணுறது இல்லையா. ஒரு விஷயம் சட்ட ரீதியாக நடக்குது, வேறு ஆப்ஷனே கிடையாது. தமிழ்நாடு அரசு அமைச்சரை மாற்றத்துக்கு கொண்டு வராங்க. ஆனால் அதிமுக நாங்கள் தான் அந்த தியாகி யாருன்ற ஒரு கேள்வி எழுப்பணும், யார் அந்த சார்ன்ற அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நாங்கள் கேள்வி எழுப்பணுன்ட்டு அந்த கிளைம் அவங்க எடுக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க போராட்டம் பண்ணாங்க, அந்த கிளைம் எடுக்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு எதிர்கட்சி வரிசையிலிருந்து ஒரு குரல் கொடுத்துருக்கீங்க, நீங்களும் அந்த கிளைம் எடுத்திருக்கலாம். ஆனால் nainar nagendran அதுக்கான கிளைம் எடுத்துக்கிட்டாரா, இல்லை அதுக்கான முயற்சிகள் ஏதாச்சும் பேசினாரா, அந்த அமைச்சரை மாற்றத்தை விமர்சிச்சாரா, இது பாரதிய ஜனதாவுடைய வெற்றியின் ஒரு பகத்து அப்படின்ற மாதிரி அவரோட தொண்டர்கள்ட்ட ஒரு உற்சாகத்தை கொடுத்தாரா அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு செயலையும் அவங்க செய்யவே இல்லை. இதுக்கு அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்துட்டு எல்லையில் பெஹல்காம் தாக்குதல் ஒரு முக்கியமான விஷயம். பெஹல்காம் தாக்குதலில் ஒட்டுமொத்த நாடே வந்துட்டு மத்திய அரசுக்கு பின்னாடி நிற்குது. மாநில அரசு ஒரு பேரணியாக நடத்திட்டாங்க. அதாவது இராணுவத்தினருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, இந்தியாவிலேருந்து போரில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஒரு பேரணி நடக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே அது பல்வேறு விஷயங்கள் ம அமித்ஷா பதவி விலகி இருக்கணுன்ற மாதிரி பல்வேறு குரல்கள் வந்துட்டு திமுக தோழமை கட்சியான விசிகா முன்னெடுத்தாங்க. அதே போன்று பல்வேறு ஊடகவியலாளர்கள் வந்துட்டு இந்த விஷயத்தில் இப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணிருக்கலாம்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பாரதிய ஜனதா வெறுமனே தேசப்பற்று அப்படின்ற ஒரு விஷயத்த அது ரொம்பவுமே முக்கியம்தான். ஆனால் இதில் அரசியலுக்கான ஒரு வாய்ப்பு, அதாவது திமுகவும் பாரதிய ஜனதாவும் கொள்கை ரீதியாக இருவேறு விஷயங்கள் இருக்கிறாங்க. ஆனால் தங்கள் மீது எந்த ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாதுன்றதை ஒரு அரசியல் புரிதலோடு எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பேரணி நடத்துகிறார் இராணுவத்துக்கு ஆதரவாக. அப்போது பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய கட்சி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்குது, பிரதமர் நரேந்திர மோடி தான் ஆட்சி கட்டில் இருக்காரு. அவங்க போரில் ஈடுபடுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு வெற்றியை அடைஞ்ச மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, நீதி நிலைநாட்டப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப இந்த இடத்துல தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அதை எந்த அளவுக்கு பெருசாக கொண்டு போய் சேர்த்துருக்கணும், இல்லை மக்கள் மன்றத்தில் இதை ஏன் முக்கியம், வேறு எந்த விஷயத்தையும் பேசாதீங்க, மத்திய அரசை நோக்கி கவனத்தை திருப்புங்க, இது பாரதிய ஜனதா கட்சி மத்திய மத்திய அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை வந்துட்டு உயிர் தன்மையோடு இதை அணுகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பேசு பொருளையும் அவர் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. இதை தாண்டி சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் பல்வேறு விஷயம் நடந்தது. அதாவது கன்னியா ஒரு பள்ளிக்கூட சிறுவன் வந்துட்டு சக மாணவனை வெட்டி கொண்ட விவகாரம் தொடங்கி, அதே போல் புதுக்கோட்டையில் ஒரு இரு பிரிவினர் ஏற்பட்ட ஒரு சாதிய மோதல் வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் இந்த ஒரு மாத காலத்தில் நடந்தது. ஆனால் இது எந்த விஷயத்திலுமே களத்தில் இறங்கி ஒரு போராட்டமோ ஒரு ஆறுதலோ இல்லாட்டி அரசாங்கம் இந்த விஷயத்தை சரியாக கையாளுன்ற ஒரு குற்றச்சாட்டையோ Nainar Nagendran எடுத்தாரானா அப்படி எதுவுமே எடுக்கவே இல்லை. ஒரு மென்மையான அணுகுமுறை. அண்ணாமலை என்றால் ஒரு தடாலடி அரசியலை தான் நம்ம பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கடந்த மூன்று வருஷமாக நம்ம பார்த்துருந்தோம். Nainar Nagendran அடிப்படையில் ஒரு மென்மையானவர், தென்றல் போன்றவர் அப்படி சொன்னாலும் அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் அதே பாணியில் இருக்கும் பட்சத்தில் இப்போ இருக்கிற காலத்துக்கு பொருந்துமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அடுத்து அதிமுக கூட்டணிக்குள்ளே இருக்கும்போது இன்னும் சில கட்சியில் கொண்டு வரத்துக்கு பாரதிய ஜனதா தடையாக இருக்குமா, இல்லாட்டி அவங்க வலு சேர்க்கணுமான்ற பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான காய் நகரத்தில் அண்ணாமலை இருந்தால் அவர் மேலே சாட்டையால் அடிச்சுக்கிறாரு, செருப்பு போடாமல் நடக்கிறாருன்னு பல்வேறு கேலி கிண்டல்கள், எள்ளி நகையாடமான விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு பேசு பொருளாகவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா அவர் வச்சிருந்தார். Nainar Nagendran பொறுப்பேற்ற பிறகு கடந்த ஒரு மாத காலத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு பேசு பொருளாக இருக்கிறதா என்றால் இதுவரை இல்லை. இனிமேல் அத்தகைய பாதைக்கு Nainar Nagendran தமிழக பாரதிய ஜனதாவை திருப்புவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.